அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களோட பொதுவான குணம் என்ன அப்படின்னா, இவங்க இரட்டையர் சின்னத்தில் பிறந்தவங்க. மிதுன ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த மிதுன ராசியில் எந்தெந்த நட்சத்திரங்கள் அடங்கும் அப்படின்னா, மிருகசீரிட நட்சத்திரத்தில் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே ரொம்ப கொஞ்சம் உயரமான தோற்றத்துலேயும் சதைப்பிடிப்பில்லாத ஒரு ஒல்லியான உடல் அமைப்பும் கொண்டவங்களாக இருப்பாங்க. நீள்வட்ட முகம், நேரான சற்று உயர்ந்த மூக்கு, அதே மாதிரி இவங்க சற்று இரக்கம் குணம் கொண்டவங்களாகவும் பெரும்பாலும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி அப்படின்னு பார்த்தா, இதில் பிறந்தவங்க எப்பவுமே ஏதாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எப்பவுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையாக இருக்கும். அதே மாதிரி இவங்க மற்றவங்களுக்கு பெரும்பாலும் அறிவுரை கூறுபவர்களாக தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களுடைய குணத்தையும் இவங்க மாற்றிக்குவாங்க. அதே மாதிரி நெருங்கி பழங்கினவங்களால் மட்டும்தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களை பெரும்பாலும் புரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் எளிதில் மறக்கக்கூடியவராகவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத ஒரு குணம் இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குபவராகவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க சோம்பேறிகளா, நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இவங்க சோம்பேறியெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. கொஞ்ச நேரம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாதுங்க. எந்நேரம் எதையாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு சிந்தனையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு சுறுசுறுப்பானவங்க. இவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு செயல். கொஞ்ச நேரம் உக்காருங்கன்னா கூட இல்லை எனக்கு வேலை இருக்குது கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரொம்ப வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடியவங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தை ஒப்படைத்தாலும் கண்ணும் கருத்துமாக ரொம்ப பொறுப்பாக செயல்படுவாங்க. பொறுப்பாக செயல்பட்டு அந்த காரியத்தை வெற்றி வாகை சூடுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நிதானமாக இருப்பாங்க. எப்பவுமே ரொம்ப விழிப்புணர்வாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு விழிப்புணர்வாக நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. விருப்பத்தை வெறியுடன் அடையும் தன்மையும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போன்று தெரிந்தாலும் இவங்க காரியத்தில் கொள்வதில் ரொம்ப வல்லமை வாய்ந்தவராக இருப்பாங்க. தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. இவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கவே மாட்டாங்க. பிறரை கேலி கிண்டல் செய்வது இப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கடகராசியில் சுக்கிரன் பயிற்சியாக இருக்கிறார். ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாக இருக்கிறார். ஜூலை பதினாறாம் தேதி மிதுனத்திலிருந்து சூரிய பகவான் கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூலை பத்தொன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் பகவான் பயிற்சியாக இருக்கிறார். இப்படி கிரக நிலைகள் மாற்றி மாற்றி பயிற்சியாக இருக்கிறதுனால ஜூலை மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிரகநிலை பயிற்சியான என்னென்ன யோகங்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சேர்ந்தவர்களுக்கு ஜூலை மாத பதினைந்து நாட்களும் மிக சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். இது நாள் வரையிலும் நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள், அதுவும் உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளேயே சின்ன சின்ன குழப்பங்களை இது நாள் வரையிலும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய சிறப்பான தைரியத்தாலும் கடின உழைப்பாலும் கடினமான வேலையாலும் நீங்கள் அசத்தி அதையெல்லாம் சாதகமாக உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். அடுத்த பதினைந்து நாட்களுமே உங்களுடைய கடின உழைப்பால் நீங்கள் வெல்லக்கூடிய நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பாக மும்முரமாக செயல்படுவீங்க. தொழில் வியாபாரத்தெல்லாம் நீங்கள் கடுமையாக உழைக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. இதில் வரைக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளும், அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் நஷ்டம், நிறைய கடன் பிரச்சனைனால கூட நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப துணிஞ்சு செயல்படுவீங்க. துணிஞ்சு செயல்படுறதுனாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட எல்லா இடத்துலையுமே ஆலோசனை பெற்று உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் மு விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை விரிவுபடுத்துறதுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அடுத்த பதினைந்து நாளுக்குமே. இருப்பினுமே உங்களுடைய சிறப்பான பலன் என்ன அப்படின்னா துணிச்சலாக செயல்படுவீங்க. துணிச்சலாக செயல்படுறதுனாலேயே அடுத்த பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைய போகுது. அதே மாதிரி உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கோபம்லாம் வரும். இதனால் வாடிக்கையாளர்கிட்டையும் சின்ன சின்ன கோபத்தை நீங்கள் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வாடிக்கையாளர்கிட்டயோ அல்லது குடும்ப உறுப்பினர்கிட்டயோ கொஞ்சம் கோபத்தை காட்டாமல் இருங்க. அதே மாதிரி கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது பூஜை நமஸ்காரம் இந்த மாதிரி ஏதாவது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி சில பேர்லாம் புது வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட நாட்களாக நம்ம ஒரு புது வீடு கட்டலாம், நம்ம சொந்த ஊரில் ஒரு இது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களை பொறு பொறுத்தவரையிலும் அடுத்த பதினைந்து நாட்களுமே உங்களுடைய கடுமையான உழைப்பால் முன்னேறக்கூடிய நாட்களாக தான் இது அமைந்திருக்கு. பிறந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க இரவு பகலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவர்கள் வேலையும் தானே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எனினும் உதவிகள் நிறைய கிடைக்கும். வரவேண்டிய பணம் உங் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான ஒரு செய்தி வரப்போகுது. தொண்டர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பாங்க. அதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் புத்தம் புதிய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வர்றதுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய விஷயங்களை கற்று அதனால் நல்ல ஒரு சிறப்பான மதிப்பெண் நீங்கள் பெற போகிறீங்க. இனி உங்களுடைய சிறப்பாக அமைய போகுது. ஏன்னா புதிய புதிய விஷயங்கள் நீங்கள் கற்று புதிதாக ஒரு சாதனை படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்த சின்ன சின்ன திட்டங்களை போடுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்தாலும் தந்தையாருடன் உங்களுடைய உறவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் விவகாரங்கள்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். இதுநாள் வரைக்கும் நிறைய கடன் பிரச்சனையினால சில பேர்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும். இதுநாள் வரைக்கும் உங்களுடைய வீட்லேயும் குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் உங்களுக்கு வந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நன்கு யோசித்த பின்னர் செயல்படுவதனால உங்களுக்கு நன்மை கிடைக்க போதுங்க.
அடுத்தவர் கூறும் கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள நல்லது கெட்டதை யோசித்து நீங்கள் செயல்படுங்க. அப்படி யோசித்து செயல்பட்டீங்கன்னாவே உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பண விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையாவது ஏமாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கிரக நிலையும் அவ்வாறு அமைந்திருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, எந்த காரியத்தையுமே செய்து முடிக்கும் திறன் அதிகமாகவே நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பண வரத்து சிறப்பாக இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களுடைய நாட்டம் அதிகமாக இருக்கும். தெய்வ பக்தி அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தி பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று சுற்றி வலம் வந்துட்டு வாங்க. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.